பலரும் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறத பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எழுதுறதுக்கான காரணம் என்ன, இந்த பழக்கம் எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரிஞ்சுக்கலாம். சீதைய அசோகவனத்துல சிறைப்படுத்திய ராவணனுடன் போர் செஞ்சு அவனை அழிச்சார் ராமர். ராமர் ராவணனை வென்ற செய்தியை சீதையிடம் சொல்ல வந்தார் அனுமான். வெற்றி பெற்ற மகிழ்ச்சியில அவருக்கு பேச்சு வரல, நாக்கு தழுதழுத்தது. அனுமானால் செய்தியை சீதையிடம் சொல்ல முடியல. சீதைக்கோ கவலை, ஆங்ஸைட்டி. என்னதான் போர்க்களத்துல நடந்தது, ராமனுடைய நிலைமை என்னன்னு தெரிய அறிய ஒரு தவிப்பு, துடிப்பு. அதை எப்படிதான் சொல்லியிருப்பார் ஹனுமான்? அவர் மணலில ஸ்ரீராம ஜெயம்னு எழுதினார். சீதைக்கு ராமனின் வெற்றியை உணர்த்தினார் ஹனுமான். குறிப்பை படித்து தெரிந்து கொண்டார் அன்னை. அப்படித்தான் லிகித ராமஜெயம் ஆச்சு. பனை ஓலையில் எழுத ஆரம்பிச்சது இப்போது நோட்புக்கில் எழுதுற பழக்கம். நினைச்சது நிறைவேறும், வெற்றி உறுதி. ஹனுமானின் பக்தியால, ராம பக்தியால அவர் ராமதூதர்னு பெயர் பெற்றார். உபகதைகள் நிகழ்ச்சிகளை பற்றி தெரிஞ்சுக்க SINDANAI DAILY சேனலை பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காம பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. Thank you.